ஒரு வழியாக ஊருக்கு கிளம்பியாச்சு. நானும் பாப்பாவும் காலையிலேயே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தோம். இவங்களும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போயிட்டாங்களா, சரி போயிட்டு வந்தோடனே கிளம்புற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நானும் பாப்பா ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு சாப்பிட்டு ரெடியாக இருந்தோம். கரெக்டாக அப்புறம் இவங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் வந்த உடனே இவங்களும் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட உடனே அதுக்கப்புறம் வண்டியை ஷெட்டில் போட்டுட்டு நாங்கள் பஸ் ஏறிட்டோம். இங்கேருந்து சேலம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. சேலம் தாண்டி திருச்சி பஸ் ஏறினா தான் போதும், செம்ம ஹாட்டாக இருந்தது, பயங்கர உக்கிரமாக இருந்தது. எப்படா ஊரில் போய் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ ஹாட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போனோம். திருச்சி பஸ் ஏறினோடனே அப்படியே ஒரு மாதிரி டல் ஆகிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் குளித்தலைக்கு போய் குளித்தலையில் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருந்ததா, அது பூவு எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக பெட்டாத்தலைக்கு வந்துட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் அப்போ தான் எல்லாம் லைட் செட்லாம் சாமிக்கு செட் பண்ணிவிட்டு அப்புறம் வேப்ப இலை வாழை மரம் எல்லாம் அப்படி கட்டிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் கொஞ்சம் டீலாம் குடிச்சிட்டு பூ வாங்கிட்டு வந்திருந்தேன்னா சரி அதெல்லாம் கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுதான் கட்டிகிட்டு இருந்தேன். அதை கட்டி முடிச்சுட்டு சரி சாப்பிட்டு தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்தோம் பாருங்க. கோவிலுக்கு முன்னாடி தான் வீடு இருக்கா, பயங்கர மூலதாளத்தோட செமையாக பண்ணியிருந்தாங்க. சரின்னா அதை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே தூங்க போயிட்டோம். இனிமேல் மார்னிங் பார்க்கலாம். பாய்.